தொடர் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 5141 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 115.58 அடியாக இருந்த நிலையில் நீர் இருப்பு 86.59 TMC ஆக தற்போது உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எவ்வளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நேற்று முதலே வினாடிக்கு 5128 கன அடியிலிருந்து தற்பொழுது இன்று காலை 8 மணி நிலவரப்படி 5141 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அணையின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் லேசான மழை பெய்து வருவதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்து வருவதாலும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணையின் நீர்மட்டம் 115.58 அடியாகவும் அணையின் நீர் இருப்பு 86.59 TMC ஆக உள்ளது. அணையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வரும் நிலையில் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1000 கனஅடி நீர் மட்டுமே வெளியேற்றப்பட்டு வருகிறது. கிழக்கு மேற்கு வாய்க்கால் பாசனத்திற்கு வினாடிக்கு 400 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் அணையிலிருந்து நீர் திறப்பு குறைவாக இருப்பதால் அணைக்கான நீர்வரத்து அதிகமாக இருப்பதாலும் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.